மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டேம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரியவா வைபவத்தில் எத்தனையோ மகான்களெல்லாம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது ilayathangudi பெரியவா அப்படின்னு அழைக்கப்படுற மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளை பற்றி. அவரோட ஆராதனை நாளன்னைக்கு, அதாவது அமாவாசை அன்னைக்கு திங்கக்கிழமையும் சேர்ந்து இந்த வருஷம் அந்த ஆராதனை நாளன்னைக்கு நடக்க போகிறது. இதுக்காக ஒரு நாலு நாளாக வேத சதுர்வேத பாராயணம் நடந்திருக்கு நடந்துட்டுருக்கு. அன்னைக்கு ஆராதனை நடக்க நடக்கவே பெரிய பஜனை பண்ணுறவா, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறவா வந்து பண்ணுவா. இந்த இளையாத்தங்குடிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, புதுக்கோட்டையிலேருந்து திருப்பத்தூர் போகிற வழியில் கீழ சேவல்பட்டி அப்படின்னு நகரத்தாரோட ஊர்கள் அதுவும் ஒன்று. அந்த கீழ சேவல்பட்டிக்கு பக்கத்தில் இளையாத்தங்குடிங்கிறது இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதியான நம்ம காஞ்சி காமகோடி மடத்தோட அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி அவர் வந்து மகாபெரிவாளுக்கு பரமேஷ்டி குரு. அதோட அவர்கிட்ட அவ்வளவு பக்தி பெரியவாளுக்கு. ஏற்கனவே நம்ம பல வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன், மகாபெரிவாளோட குரு பக்தி ரொம்ப அத்தியந்தமானது. ஈவன் அவ்வளவு தள்ளாத வயசில் முடியாமல் இருக்கும்போது கூட கலவையிலேருந்து பிரசாதம் வந்ததுன்னா, கலவை அவ பெரியவாளோட குரு அங்கே அதிஷ்டானம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து பிரசாதம் வந்ததுன்னா த அவ்வளவு முடியலேன்னு தடவி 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 அங்கேருந்து மிருத்யு எடுத்துன்னு வருவா மண். அங்கே அந்த கலவை துளசி இந்த பிருந்தாவனத்தோட மண், அந்த மண் எடுத்து நெத்தியில் பெரியவா இட்டுப்பாளாம். அவ்வளோ ஒரு பக்தி. அதெல்லாம் தான் நம்ம கற்றுக்கணும். அப்படிப்பட்ட ilayathangudi பெரியவா சாத்தியமான, நம்ம குருவை பற்றி பெருமை சொல்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது, பெருமைப்படுறதுக்கு. அவர் வந்து அந்த காலத்தில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நூற்றி முப்பத்தி நாலாவது வருட ஆராதனை இது அப்படின்னா, அவர் சித்தியாரத்துக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டம்லாம் போயிட்டு வரும்போது அங்கே வந்து தங்குறார் அந்த இடத்துல. அந்த இடம் எப்படின்னா கள்ளிக்காடா, சப்பாத்தி கள்ளி காடாக இருந்த இடம். அந்த இடத்துல ஒரு வில்வ மரம் இருந்திருக்கு. அதுக்கு கீழே வந்து தங்கி அங்கேயே பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கார். அந்த பூஜை பண்ணும்போது நிஷ்டையில் இருப்பா இல்லையா, அது மாதிரி இருக்கும்போது ராத்திரி அப்படியே சித்தி ஆயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் அவர் அந்த நிஷ்டையில இருந்து அந்த வில்வ மரத்தடியிலேயே அவர் அங்கே சித்தி ஆயிட்டதா கேள்விப்படுறோம். அவரோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு ஒன்று தான் தெரியறது, ஆனால் நிறையா அவள்லாம் சொல்கிறா தெரியறது. அவள் அங்கே புதுக்கோட்டை மடத்தை பார்த்துக்கிற சுந்தரேச மாமா அவள் எல்லாருக்கும் நிறையா தெரியும். அடுத்ததடவை முடிஞ்சால் அதையும் சேர்த்து சொல்கிறேன். அவர் அந்த வில்வதளத்தால் பூஜை பண்ணுவாள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வில்வம் துளசியெல்லாம் இந்த ஆறு மாதம் வரைக்கும் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே, அதாவது நிர்மாலயத்தையே திருப்பி பூஜை பண்ணாலும் அதுக்கு பவர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ பொதுவாக மற்ற புஷ்பங்கள்லாம் போட்டோன்னா வாடிடும், நம்ம மறுநாளைக்கு உடனே அதை எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்த போடுவோம். வில்வத்துக்கு மட்டும் எப்படி கெப்பாசிட்டினா ஆறு மாதம் வரைக்கும் அதுக்கு அந்த புதுசாகவே இருக்கக்கூடிய நம்ம அதை அப்படியே திருப்பி திருப்பி அதை வந்து பண்ணலாம். இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டோன்னா நாளைக்கு அதை எடுத்துட்டு திருப்பி அதை தண்ணியில் நனைச்சி வச்சு திருப்பியும் அதுக்கு பூஜை பண்ணால் அதுக்கு பவர் உண்டுன்னு நம்மளோட தர்மத்தில் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி வில்வத்தளத்தை வந்து சேகரிக்கும் போது எப்படி சேகரிக்கணும்னா, பூச்சி போ இது இருக்கக்கூடாது, அரிச்சதாக இருக்கக்கூடாது. இப்போ திருதளம் அஞ்சு பத்மதளம் அந்த ம ப பஞ்சதளம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அது என்ன உண்டோ அது அப்படியே இருக்கணும். அது ஒன்று குறைஞ்செல்லாம் போடக்கூடாது. மூணுன்னா மூணு, அஞ்சுன்னா அஞ்சுன்னு போடணும். பெரியவாளுக்கு எத்தனை பக்குவப்படுத்தி பூஜைக்கு அசிஸ்ட் பண்ணுறவாள்லாம் பண்ணி வைப்பா. அதையும் தாண்டி அதில் நிறைய ஏதாவது இருந்துருத்துன்னா, பூச்சி பட்டதோ எதுவோ இருந்துருத்துன்னா, இந்த மா நம்ம ilayathangudi பெரியவா அவர் அங்கே வந்து சித்தி ஆயிட்டதுனாலே அவருக்கு பேரே ilayathangudi பெரியவா. ஆனால் நம்ம பெரியவாவா நம்ம மடத்தோட அவர் வந்து அந்த பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவா, அப்படியே அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படி தானே பண்ணுவா. நம்மன்னா பொறுக்கி போடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அவரோடதுல எப்படி பண்ணுவாரான்னா, அவர் அப்படி பண்ணும்போதே அந்த எடுக்கும் போதே நேர்த்தியாக அந்த ஏதாவது அதில் குறைபாடுள்ள வில்வங்கள் இருந்தால் அதெல்லாம் கீழே விழுந்துரும். சந்திரமௌலீஸ்வரர் மேலே அந்த நல்ல வில்வம் மட்டும்தான் விழுமா. பூஜையை பார்த்தவாள்லாம் சொல்லி வழி வழியாக நமக்கு அது நமக்கு தெரிய வந்திருக்கு. இப்படி எடுக்கும்போதே கீழே விழுந்துரும். அவர் கண்ணை மூடிட்டு அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிகிட்டே இருப்பார். சுவாமி மேலே நல்ல சுத்தமான வில்வம் மட்டுமே போய் விழும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவரோட பெரிய பரா. ஏன்னா நிறையா வந்து நம்ம குருவெல்லாம் வந்து எல்லாட்டையும் எல்லா தன்னோட மகத்துவத்தெல்லாம் காமிச்சுன்றது கிடையாது. அப்படிப்பட்ட பெரியவாள்ல அவரும் ஒருத்தர். அந்த செட்டிநாட்டு நகரத்தார்களுக்கு முக்கியமாக ஒம்பது கோவில் அவளோட பாரம்பரியமான கோவில்கள் அவளே கட்டி வச்சது. அதில் முக்கியமாக இங்கே ஒரு அந்த சிவன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதுதான் தலைமை அப்படிங்கிற மாதிரி கூட அந்த இளையாத்தங்குடிக்கு அவசியம் வந்து எல்லாருமே வந்து லைஃப்பில் ஒரு தடவையாவது போய் பார்க்கணும் அந்த கோவிலை, நித்திய கல்யாணியோட உடனுறை சிவன் பெருமான். அதை தாண்டி நம்ம பெரியவாளுக்கு அவள் வந்து கோவில் கட்டி புனருத்தாரணம் பண்ணி மூணு வருஷம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம பாலபெரிவாளே இருந்து மூணு நாட்கள் சேர்ந்தாப்புல தங்கி அவ்வளோ பூஜை. பத்தொம்போதுலேயும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. பெரியவா இருந்து பாலபெரிவா தங்கி பூஜை பண்ணியிருக்கா. அந்த மூணு நாளும் கனமழை. பொதுவாகவே தெரியும் புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை பக்கங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் இது இருக்குது. அங்கெல்லாம் மழை வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு பேர். அதுவும் இந்த மாதிரி ஆராதனை சமயம் அப்படிங்கும்போது மழை மூணு நாள் வந்து அதிசயத்தக்க வகையில் வந்து பெஞ்சு தள்ளித்து அப்படின்னு கேள்விப்படுறோம். நம்ம மகாபெரியவா அறுபத்தெட்டு அறுபத்தெட்டாவது பீடாதிபதி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு வருஷம் இளையாத்தங்குடியிலேயே தங்கி ஒரு வேத சத்த சங்கம் பெருசாக நடத்தியிருக்கா. ரெண்டு வியாச பூஜை அங்கேயே இருந்தேன். ஏன்னா ரெண்டு வருஷம் தங்கியிருக்காளே, ரெண்டு வியாச பூஜை அங்கேயே அனுஷ்டிச்ச இடம்ங்கிறதுனால அதுக்கு மகத்துவம் மிக மிக அதிகம். அந்த அப்பேற்பட்ட பேர் பெற்ற பாரம்பரியம் மிக்க அந்த இளையாத்தங்குடியில் சித்தியான நம்ம அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதிக்கு இளையாத்தங்குடி பெரியவான அன்போடு அழைக்கப்படுற பீடாதிபதி சுவாமிகளுக்கு நாளன்னைக்கு திங்கக்கிழமை அங்கே வந்து ஆராதனை நடக்க போகிறது. இது வருஷா வருஷம் நடக்கிறது. எல்லாருமே பாலபெரிவா எல்லாமே அதுக்கு நிறையா டொனேஷன் கொடுங்கோ, நன்கொடை கொடுங்கோ, ரொம்ப நன்னா நடக்கணும்லாம் சொல்லி தான் இருக்கா நமக்கு நம்ம குரு. அதனால் எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே முக்கியமாக கலந்துக்கிறதுக்கு நம்ம கலாச்சார உடையில அதில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கோ. அவரோட அனுகிரகம் நமக்கு பூரணமாக கிடைக்கணும். ரொம்ப அருமையாக அந்த இடத்துக்கு போனாலே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ நன்னா இருக்கும். போன வருஷம் எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சி இந்த வருஷமும் போக போகிறேன் ஒரு மணி நேரம் பேசுகிறதுக்கு. அதனால் எல்லாரும் அங்கே வந்து கலந்துக்கிறதுக்கு பாருங்கோ. முடியாதவா அவரை நன்னா பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்ம மகாபெரிவாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு உண்டான நன்கொடையை அனுப்பிச்சி வைங்கோன்னு தெரிவிச்சுக்கிறேன். இது மூலமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் அதுக்கு உண்டான பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் போட்டிருக்கேன். சன் அனுப்பி வைக்கணும்னு ஆசைப்படுறவா தாராளமாக அதுக்கு இயன்றவரை அனுப்பி வைங்கோ. மகாபெரிவாளோட அனுகிரகமும் ilayathangudi பெருமாளோட அனுகிரகமும் பூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா யாருக்கெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்திதியில் வந்து மகாபெரிவாளை பார்க்கும்போதெல்லாம் பெரியவா வந்து இளையாத்தங்குடி அங்கே போய் ரெண்டு நாள் தங்கு, மூணு நாள் தங்கி இது பண்ணிட்டு வான்னு சொல்லி அவளுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்ந்ததாக வேற கேள்விப்படுறோம். அதனால் அவசியமாக மகாபெரியவா எப்படி ஓரிக்கையில் தான் வந்து சித்தியாகணும்னு நினச்சி பரவா அப்புறமா காஞ்சியிலேயே இது பண்ணார். இவருக்கு அதெல்லாம் இல்லாமையே அவர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நிச்சலனமாக அந்த வில்வ மரத்தடியிலேயே அவர் இது பண்ணதுனால அமோகமாக அருமையான இடம். நான் அதை உணர்ந்திருக்கேன், எனக்கு தெரியும் அங்கே சாநித்தியம் எவ்வளவு இருக்குன்னு. அதனால் நிறைய பேர் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனால தான் இன்றைக்கே போட்டேன் இந்த வீடியோவை. அவசியம் வந்து நேரம் வந்து அதுக்கு கலந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மகாபெரிவாளை சரணம்.